வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், நேத்திக்கு யாருடைய பிறந்த நாள்?
பெரிய
தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். சரியா? அதோட சேர்ந்துக்கிட்டு இன்னொருத்தருக்கும் ஒரு பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்க. அது யார் தெரியுமா? பிரதமர் மோடி. அவரும் செப்டம்பர் பதினேழுல பிறந்தார். சரியா? அவர் நூறு வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் கூட வாழட்டும், அது நமக்கு மேட்ரு கிடையாது. போன வருஷம் வரைக்கும் பயங்கரமான பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு அந்த பெரியாருடைய சிலையை சுற்றி சுற்றி வெறும் மோடியோடைய படமாக வச்சு வச்சு மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணி பிரதமருடைய பிறந்தநாளை கொண்டாடினாங்க. ஆனால் நேத்திக்கு இலை உழுந்த மாதிரி ஒரு பிளக்ஸு போட கூட காணாண்டா. ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு பிஜேபியில் ஒரு ஆள் கூட இல்லை. ஒரு ஆள் கூட பிறந்தநாள் வாழ்த்தே சொல்லலை. அங்கிட்ட வடநாட்டில் ஏதோ கொண்டாடி இருப்பாங்க போலக்கு. அப்படி இல்லடா இங்கே மாற்றம் உண்டாச்சு. ஆனால் வருடா வருடம் செப்டம்பர் பதினேழுங்கிறது வந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதை தாண்டி எல்லா மாநிலத்திலையும் இப்போ வந்துக்கிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு? தந்தை பெரிய சமூக சீர்திருத்தவாதிக்கு எனது பணிவான வணக்கம்னு சொல்லி அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. அப்போ உலகம் முழுக்க பெரியாருடைய பிறந்தநாள் வந்துட்டு எல்லாம் கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் நேத்திக்கு ஒரு குரூப்பு பயங்கரமாக பூந்து வந்துட்டு பிறந்தநாள் கொண்டாடி எல்லாத்தையும் அதிர்ச்சியில் வீழ்த்திட்டாங்க. அது யார் தெரியுமா? தமிழக வெற்றி கழகம். அவங்க எல்லாம் நேற்றுக்கு வந்து ஆவாடா, நேற்று நீ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்ட, நேற்று பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா கொடியை வச்சுக்கிட்டு ஒரு கும்பலை என்னங்கடா அது இவங்க வேற வந்து கும்பலாக நின்றுட்டு இருக்காங்க. நான் சுற்றி சுற்றி வேற பார்த்தேன். கடைசியில் பார்த்தா பெரிய மாலைடா, பெரிய மாலையை வச்சுக்கிட்டு சாப்பாடு கீப்பாடெல்லாம் அமர்க்கெல்லாம் படுத்திட்டாங்க. அன்னதானத்துக்கெல்லாம் அண்டா அண்டாவா சாப்பாடை இறக்கிட்டாங்கடா. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நின்றுட்டு ஒரு ஐம்பது பேர், நாங்களே நிற்கிறோம் கருப்பு சட்டையை போட்டு ஒரு அஞ்சு பேர். ஆனால் வந்து கும்பு கும்பலாக வந்துக்கிட்டு உள்ள பெரியார் சிலைக்குள்ள உள்ளே போய் மாலையை போட்டு பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் எங்கள் கொள்கை தலைவர் ஆச்சா போச்சான்னு எங்களுக்கெல்லாம் உடம்ப புல்லரிக்க வச்சுட்டாங்கடா. அப்போ இந்த விஷயம் நன்மையா தீமையா? விஜய் படி விஜயோடைய கட்சியில் இருக்கக்கூடியவங்க பெரியார் சிலைக்கு நேற்று மாலை போட்டிருக்கிறாங்க. மாலை போட்டு தந்தை பெரியார் எங்களுக்கு கொள்கை வழிகாட்டி அப்படின்னு கோஷம் போட்டாங்க. உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. இது நல்ல விஷயமா தீய விஷயமா? நல்ல விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவாளர் கிடையாது. அதாவது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தலைவர்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. சரியா? அதே மாதிரி கடைசியா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் எடுத்தோடனே எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்லவும் விஜய்க்கு பின்னாடி எவ்வளவுக்கு எவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஓட்டு போடாத இளைஞர்கள் இருக்காங்கல்ல, ஓட்டு போடக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க, ஓட்டு போடக்கூடாத இளைஞர்கள் இருக்கிறாங்க, போட முடியாத இளைஞர்கள், ஏன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணினாங்கன்னு கேட்டால், நேற்று பெரியார் பிறந்தநாள் விழா வந்தவொடனே விஜய் வந்துக்கிட்டு பெரியாருக்கு மாலை போட்ட ஒரு காரணத்துக்காக இவங்களும் வந்து பயங்கரமா வந்து பெரியார் சிலைக்கு மாலை போட்டாங்க. இது வந்துக்கிட்டு தலைவர் என்ன காரியத்தை செய்கின்றாரோ அதை து அதை ஒட்டி வந்து தொண்டர்களும் செய்கிறாங்கிறத விட, பெரியார்கிட்ட ஒரு மனிதன் வந்தானா அவன் வளர்ச்சி அடைவானா விழுந்து போவானா?
வளர்ச்சி அடைவான். நீ எந்த அரசியல் கட்சியில வேணாலும் இருந்துகிட்டு போ, ஆனால் பெரியாரிடம் ஒருவன் வந்து சேர்ந்தால் அவன் என்ன பண்ணுவான்? பெரியாரை வாசிக்க ஆரம்பிப்பான், வாசிக்க ஆரம்பிப்பான், பெரியாரை தேட ஆரம்பிப்பான், பெரியாரை கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பான். பெரியாரையும் வாசிக்க தேட கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டா ஒரு மனிதனுடைய மூளை என்னவாகும்? அறிவு செழுமை அடையும், புத்தி கூர்மை அடையும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலா அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டா யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படித்தானே? இப்ப நீ போய் குருட்டுத்தனமா எல்லா ஊர்ல ஊர்லயும் நிற்கக்கூடிய சாமிகள்லாம் நீ கும்பிடுவியா? ஆனா நீ திருவிழாக்கு போவ, எல்லா திருவிழாக்கும் போவ, அழகர் கோயிலுக்கு எல்லாத்துக்கும் போவ. ஆனா மூட நம்பிக்கைகள் வந்து உனக்குள்ள கிடையாது. எது இது சாமி இது கல்லுங்கிறத அந்த அறிவு உனக்கு வேலை செய்யுது இல்லையா? அந்த அளவுக்கான வேலை வந்து அந்த தொண்டனுக்கும் உண்டாகிரும். அப்ப அவன் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்க ஆரம்பிச்சிட்டானா அப்போ அவனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு இருக்குமா, தோய்ந்து போயிருக்குமா?
பெரிய
பெரிய அளவிற்கு இருக்கும். அப்ப அவன் நாளும் நாளும் என்ன பண்ணி பண்ண ஆரம்பிப்பானா, பெரியாரிலிருந்து மற்ற தலைவர்கள் எல்லாத்தையும் வாசிக்க ஆரம்பிப்பான். அண்ணல் அம்பேத்கர், நாராயணகுரு, இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் எல்லாத்தையும் வாசிக்க ஆரம்பிப்பான். ஏன் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய ரூல்ஸையும் கூட அவன் வாசிப்பான், ஆர்எஸ்எஸ் புத்தகத்தை கூட வாசிப்பான். அப்போ அதை வாசிப்பதின் மூலமாக அவனுக்கு என்ன உண்டாயிரும்? அறிவு தெளிவு உண்டாக ஆரம்பிக்கும். அந்த படிப்புல என்னென்ன நன்மை இருக்கு, என்னென்ன தீமை இருக்குங்கிறத அவன் கத்துக்குவான். படிக்காதவன் ஒருத்தன் கத்துக்க முடியுமா? படிக்காத மேதைகள் இந்த உலகத்துல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனா படிச்சவன் ஃபுல்லா மேதையாக முடியும். படிச்சவன் தானே வந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கொள்ள முடியும். அவனுக்கு வாசிக்க வாசிக்க தான் அவன் கற்றுக்கொள்ள முடியும். இப்போ ரெண்டு நாள், இப்போ நேற்றுக்கு வந்து ஒரு மழை பெய்யுதுங்கிற காரணத்துக்காக உன்னை வந்து வீட்டுக்கு போக சொல்லும் போது உன்னுடைய மனம் என்ன பண்ணிருச்சு? எல்லாத்தையும் இங்கே போட்டுக்கிட்டு பிடுங்கி வச்சு, அக்கா பிடுங்கி வச்சுக்கிச்சா நோட்டை?
ம்
உனக்கு ஒன்று ப நாளைக்கு வந்து இங்கே கணக்கு போட வேணாம் பிடுங்கி வச்சுக்கிச்சா?
ம்
ஆ என்ன பண்ணுச்சு?
நோட்டை எடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
ம் நெல் வச்சுட்டு இருக்கேன். அப்படி இடம் இல்லைங்கவும் அதை எடுத்து பேக்கில் வச்சு.
ஆ சரி, ஓகே, அதை விட்டுருவேன்னா நமக்கு காரணங்கள் தேவையில்லை. நம்ம என்ன நடந்தாலும் நம்ம வந்துக்கிட்டு அந்த காரியத்தை தான் ஆற்றணும். கணக்குங்கிறது உன்னோட வாழ்க்கையில விடிஞ்சு எந்திரிச்சுன்னு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். சரியா? நீ வேலைக்கு போகிற வரைக்கும் கணக்குங்கிறது என்னது? டெய்லி பயிற்சி எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ரெகுலராக நம்ம பயிற்சி எடுத்துக்கும் போது நம்ம தன்னை நம்மளை நம்மளை அறியாமலே என்னவாயிடுவோம்? வளர்ச்சியை நோக்கி நம்ம போவோம். அதுதானே இன்றியமையாத விஷயம். அதுதானே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனர் என்ன பண்ணாரு? ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. சரியா? அப்படி இருக்கும்போது நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்கு யார் யாரெல்லாம் எந்த எந்த தலைவர்களெல்லாம் ஒரு துணையாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாருமே என்னது வரவேற்கப்படக்கூடிய ஒரு தலைவர்கள் தான். இன்னும் நாம் இந்த அரசியல் கட்சி நடத்தக்கூடிய இந்த விஜய் அவர்கள்ட்ட என்ன கேட்குறோம்னா, நீங்கள் வாயை திறந்து நிறைய சொல்லுங்க.
படிப்பகங்கள், பெரியாருடைய படிப்பகங்கள் எல்லா இடத்துலையும் வைப்பேன்னு நீங்கள் முத முதல்ல வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனால் அந்த வாக்குறுதி இன்னைக்கு எந்த அளவுக்கு செயல்பாட்டில் இருக்குங்கிறது தெரியல. ஒரு அரசியலுக்கு ஒரு அரசியலில் எதிர் எதிர் அரசியல் அணிகளை வந்துக்கிட்டு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. ஊழலை ஒழிச்சிட்டிங்களா, அதை பண்ணிட்டீங்களா, இதை பண்ணிட்டீங்களா, எல்லாத்தையும் கேள்வி கேட்குறீங்கள. அந்த மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமா வேணாமா? அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்? உடனடியாக இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ள ஒரு கடையை பிடிச்சி அதை லைப்ரரியாக மாற்றுங்க, புக்ஸ் எல்லாம் கேளுங்க, எல்லார்ட்டையும் புக்கு வேணும், நாங்கள் புக்கை அனுப்பி வைக்கிறோம், தன்னார்வலர்கள்ட்ட புக்கெல்லாம் கேளுங்க, அந்த புக்கை வாங்கி அதில் வைங்க. விஜய் ரசிகர்கள் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு வந்துக்கிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டா கண்ணை மூடிக்கிட்டு வந்துருவான்டா. ஏன்னா தலைவர் சொல்லிட்டார் இல்லையா, தலைவர் சொன்னா படிச்சாகணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கும்ல அவனுக்கு. அப்போ அவனை வந்து வழி எஜுகேட் பண்ண முடியும்ல. யார் எஜுகேட் பண்ண ஒரு ஒரு மிகப்பெரிய ஆட்டு மந்தை இருக்குன்னா மேய்ப்பாளன் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஒரு லட்சம் ஆட்டுகளுக்கும் ஒரே ஒரு மேய்ப்பாளன் தான். அந்த மேய்ப்பாளன் இருந்தால் தானே அவ்வளோ பற்றியும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ அந்த கண்ட்ரோலிங் அத்தாரிட்டிங்கிறது யார்கிட்ட இருக்கணும்? ஒரு தலைவர்கிட்ட இருக்கணும். நாம் ஒரு விஜயை வந்து குறை சொல்லவே கிடையாது. அவர் வந்து இதை தமிழக அரசியலில் யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், நீ கூட ஆரம்பிக்கலாம், ரைட்டா? அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. உன்னுடைய கொள்கைகள் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டுமா அல்லது எதிர்க்க வேண்டுமாங்கிறதுல தான் இருக்கு. இப்போ நிறைய பேர் அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டுடைய தன்மானத்தையே கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு வந்துட்டாங்க. யாருக்கிட்ட? மேலே இருக்கக்கூடிய பாஜக கிட்ட. அதைத்தான் இப்போ எல்லாருமே கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பழனிசாமி போய் அமி அமித்ஷாவை ரகசியமாக சந்திச்சுட்டு மூஞ்சியை முக்காடு போட்டு மூடிக்கிட்டு ஓடுறாரு. இது எவ்வளோ பெரிய அவமானம். இந்த அவமானத்தை உங்க விஜய் வந்து கண்டு கேட்டு தட்டி கேட்பாரான்னு கேட்டால் கேட்க மாட்டாரு. ஏன்னா அவருக்குள்ள அரசியல் அஜெண்டாங்கிறது வேற. ஆனால் சமூகவியல்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையான கட கடமை, சரியா? ஒரு ஒருத்தன் பக்திமானா இருக்கிறத விட பொது ஒழுக்கத்துல இருக்கக்கூடியவன் தான் மிக இந்த சமூகத்துக்கு பயன்படுவான் அப்படின்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இன்னைக்கு பெரியாருக்கிட்ட வந்த அந்த விஜய் ரசிகர்கள் தோழர்கள் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். மேற்கொண்டு அவங்க என்ன பண்ணணும்? பெரியாருடைய புத்தகங்களை வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அன்பான வேண்டுகோள்.
வா.